கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த ஒரு 8 மணியில அவர் பேச தொடங்கினதுல இருந்து இரவு 12 மணி வரைக்குமே வந்து என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு அத்தனை உயிர்கள் வந்து பறி போயிருக்கு. அத்தனை அந்த கூட்டத்துல வந்து இவ்வளவு உயிர்கள் வந்து பறி போயிருக்கு அப்படின்றது பெரிய அதிர்ச்சியை வந்து பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் ஏற்படுத்துச்சு. அந்த காட்சிகள் எல்லாம் பார்க்கும் பொழுது என்ன இது, இதெல்லாம் வந்து எப்படி நடக்குது, இது என்ன காரணம் அப்படின்ற மாதிரி யோசிக்க கூட விடாம அந்த காட்சிகள் வந்து அந்த அளவுக்கு மனதை வந்து உலுக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இதை பொறுத்த வரைக்கும் ஒரு திரைப்படம் பாக்குறது போல ஒரு 9 மணில இருந்து 12 மணி வரைக்கும் எல்லா இன்சிடென்ட்ஸுமே விஜய் அவர்கள் பேசி முடிச்சாரு. அடுத்த இத்தனை உயிர்கள் பறி போகுது, அந்த அந்த இடத்துல பல பேர் வந்து சிகிச்சைக்காக போற மாதிரியான காட்சிகள் எல்லாம் வருது. உடனே செந்தில் பாலாஜி அவர்கள் வராரு, முதலமைச்சர் தலைமைச் செயலகத்தை 10 மணிக்கு கூட்டுறாரு அப்படின்ற செய்திகள் வருது. பிரதமர் மோடி வந்து ட்வீட் போடுறாரு, ரஜினி அவர்கள் ட்வீட் போடுறாரு. இப்படி பல விஷயங்கள் வந்து உடனுக்குடன் உடனுக்குடன் வந்து அன்னைக்கு அந்த ஒரு இரவுலே வந்து பல சம்பவங்களானது நிகழ்ந்திருக்கு. சோ இதை பொறுத்த வரைக்கும் பல விதமான கேள்விகளானது மக்கள் மனதுல இருந்து சோசியல் மீடியா தளங்கள்ல மக்கள் இப்படியே குவிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோசியல் மீடியால பெரிய அளவுல என்னென்ன கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுது, மக்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு, என்ன மாதிரியான கருத்துக்கள் முன்வைக்கப்படுது அப்படின்றதுதான் விரிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். சோ அதுக்கு முன்னாடி விஜய் அவர்களுடைய ஒவ்வொரு சுற்றுப்பயணத்தையும் பொறுத்த வரைக்கும் அவர் பொதுவாகவே வந்து லேட்டா தான் வந்திருக்கிறாரு. சோ லேட்டா வந்தாரு அப்படின்றது மட்டுமே வந்து இதுல ஒரு பெரிய குற்றச்சாட்டா நம்ம பார்க்க முடியாது. அது கண்டிப்பா ஒரு தவறான விஷயம் தான். 8:45க்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அந்த இடத்துல அவர் 12 மணிக்கு வராரு அப்படின்றது பெரிய, 12 மணிக்கு கூட இல்ல 2 மணிக்கு வராருன்றது கண்டிப்பா வந்து ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கு அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு அவர் இனிமே வழிவகை செய்யணும், அதை ஒழுங்கா நிலைப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் ஒரு உண்மையான காரணம் தான். ஆனா மத்த அரசியல் கட்சி கூட்டங்களும் காலதாமதமா நடந்திருக்கு. ஏன் விஜயுடைய முந்தைய கூட்டங்கள்லயே அவர் காலதாமதமா நடந்திருக்கிறாரு, ஆனா அசம்பாவிதங்கள் நடக்கல. அப்ப இந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்றப்போ அந்த இடத்துல விசாரணை அப்படின்றது எவ்வளவு முக்கியம் அப்படின்றதும் பார்க்கப்படுது. சோ விஜயினுடைய கருத்துக்களும் விஜயினுடைய சுற்றுப்பயணம் ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே வந்து உற்று கவனிக்கப்படுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஏன்னா இந்த ஒரு விஷயம் நடந்த உடனே மோடி அவர்கள் ட்வீட் போடுறாரு, அது ஒட்டுமொத்த இன்டர்நேஷனல் நியூஸா மாறுது, இந்தியா முழுக்க அது ஒரு செய்தியாக மாறுது. சோ விஜயனுடைய அரசியலானது ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து கவனிக்குது அப்படின்றதுல இந்த ஒரு விஷயமே வந்து எடுத்துக்காட்டாக பார்க்க முடியுது. அதே மாதிரி விஜயினுடைய இந்த சம்பவம் நடந்த பிறகு மோடி ட்வீட் போடுறாரு, அமித்ஷா போடுறாரு, மல்லிகார்ஜுன கார்கே போடுறாரு, பிரியங்கா போடுறாங்க, இப்படி பல தேசிய கட்சி தலைவர்கள், தேசிய தலைவர்கள் வந்து ட்வீட் போடுறாங்க. சோ இது ஒட்டுமொத்தமாக கவனிக்கப்படுதுன்றதுக்கு இது எல்லாமே ஒரு சான்று. தமிழகத்தை வந்து பார்க்கும் பொழுது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய இரங்கலை தெரிவிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரவே வந்து அவருடைய இரங்கலை தெரிவிக்கிறாரு. எனக்கு வந்து என்ன நடந்ததுன்னு தெரியாது, நான் இத்தனை உயிர்கள் பறிப்போயிருக்குன்றது பெரிய அளவுல வேதனையை தருது அப்படின்ற மாதிரி எடப்பாடி அவர்கள் தன்னுடைய கருத்தை வந்து பத்திரிகையாளர்கள் முன்னாடி முன் வச்சிருந்தாரு. ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் உடனே ஒரு ட்வீட் போடுறாரு, தலைமைச் செயலகத்தை கூட்டுறாரு, 10 லட்சம் அறிவிக்கிறாங்க, அடுத்ததாக கரூர் கிளம்பிடுறாரு. விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாருன்றதுதான் இன்றைக்கு பேசும் பொருளா இருக்கு. இந்த பக்கம் ஒரு பக்கம் திமுகவினுடைய என்ன மாதிரியான செயல்பாடுகள், மக்களுக்கு ஆதரவாக என்னென்னலாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு புறம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா விஜய் வந்து இவரால வந்து இவருடைய கூட்டத்துல 39 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இவர் பாட்டுக்கு வராரு, திருச்சிக்கு ஏர்போர்ட் போறாரு, அங்க செய்தியாளர்களை புறக்கணிக்கிறாரு, சென்னை வந்துடுறாரு. இப்படிதான் வந்து விஜய் அவர்களுடைய நடவடிக்கை வந்து காமிக்கப்பட்டது. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் ஏன் வந்து செய்தியாளர்களை சந்திக்கல? இவ்வளவு பேர் தன்னுடைய காரணத்துல உயிரிழந்திருக்கிறாங்களே, திருச்சியில வந்து செய்தியாளர்கள் இருந்தாங்க, சென்னை ஏர்போர்ட்ல இருந்தாங்க, சென்னை வீட்டுக்கு போகும்போது இருக்கிறாங்க, எந்த இடத்துலயுமே விஜய் அவர்கள் வந்து கவனிக்காம மறுநாள் காலையில வந்து 20 லட்சம் ரூபாய் அறிவிக்கிறாரு அப்படின்றது பேசும் பொருளா மாறி இருக்கு. அதாவது அன்றைக்கு இரவே வந்து விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய இரங்கலை வந்து தெரிவிச்சாரு. ஆனாலுமே 20 லட்சம் ரூபாய் வந்து மறுநாள் காலையில அறிவிக்கிறாரு. இந்த பக்கம் விஜய் அவர்களுக்கு யோசிக்க கூட டைம் இல்லாம பல சம்பவங்கள் ஒரு புறம் டக் டக்கு நடந்து முடிக்குது. இந்த புறம் திமுக தங்களுடைய செயல்பாடுகளை துரிதமா செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நேரத்திலே வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் சம்பவ இடத்துக்கு வராரு, மக்களுக்கு ஆதரவா நிக்கிறாரு. இப்ப எதுவும் பேச வேணாம், மக்களை காப்பாத்துறதை பத்தி மட்டுமே போக்கஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் செய்தியாளர்களை சொல்றாரு. அபிஷியலா எத்தனை பேர் இறந்தாங்கன்றதையும் குறிப்பிடுறாரு. மாசு அவர்கள் லைனுக்கு வராரு, அன்பில் மகேஷ் அவர்கள் நேர்ல போறாரு. அன்பில் மகேஷ் அவர்கள் அழுத காட்சிகள் வந்து இணையதளங்கள்ல பெரிய அளவுல ட்ரோல் செய்யப்பட்டிருக்கு, பல கேள்விகளையும் எழுப்பியிருக்கு. கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்த போது நீங்க ஏன் அழுவல, ஏன் நிபந்தனைகளை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லல? அங்கேயும் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து ஒரு சட்டப்பூர்வமா இல்லாத சட்டவிரோத ஒரு செயல் நடந்து அங்க இத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க, அந்த இடத்துலயும் கவனிக்கப்படல. சோ அதுவும் வந்து அந்த இடத்துக்கு இவ்வளவு துரிதமா வந்து செயல்பட்டாங்களா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கருத்துன்னு பாத்தீங்கன்னா கரூர் அப்படின்ற காரணத்தினாலேயே இதுக்கு பின்னாடி எதுவும் சதி வேலைகள் இருக்கோ அப்படின்ற கேள்விதான் ஒட்டுமொத்த இணையதளமும் நிரம்பி கிடக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா தவெகவினுடைய தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் இந்த ஒரு சந்தேகத்தை வலுவா வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான சந்தேகங்கள் எல்லாம் வலுப்பெறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட 5 மாவட்டங்கள்ல தன்னுடைய சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்கிறாரு. அங்கேயும் கூட்டங்கள் பலமாக இருந்ததுதான். எல்லாருமே அன்போடு அவங்களுடைய கொடியை தூக்கி போட்டதா இருக்கட்டும், பேப்பர்ல சைன் வாங்கினதா இருக்கட்டும், மக்களினுடைய போட்டோகிராஃப்ஸ் கொடுத்ததாக இருக்கட்டும், சாமி படம் கொடுத்ததா இருக்கட்டும், மாலை அணிவிச்சதா இருக்கட்டும், இப்படி பல நிகழ்வுகள் நடந்தது. ஆனா கரூர்ல மட்டும்தான் விஜய் அவர்கள் மேல செருப்பு போடப்பட்டது. விஜய் அவர்களுடைய தொண்டர்களோ ரசிகர்களோ அவ்வளவு நேரம் காத்து கிடக்க போற யாருமே அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை செய்ய போறது இல்ல. அப்ப கரூர்ல அந்த கூட்டத்துக்குள்ள வேற யாரும் வந்தாங்களா அப்படின்ற கேள்வியானது வைக்கப்படுது. தினமலர்ல கூட இந்த மாதிரி சந்தேகத்துக்குரிய பல கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கிறாங்க. கரூர்னு வரும்பொழுது கொஞ்ச நேரத்துல எப்படி அவருடைய அறக்கட்டையில இருந்து தண்ணி வருது, எல்லாமே வந்து எப்படி செய்யறாங்க, அப்போ இதுல ஏதாவது உள்குத்து இருக்குதா அப்படின்ற கேள்விய மக்களே தங்களுடைய இணையதளங்கள்ல முன்வைக்கிறாங்க. சோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். விஜய் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கூட்ட நெரிசல்ல இவ்வளவு பேர் உயிரிழக்கிறாங்க, இதெல்லாம் நடந்தது. 39 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. கூட்ட நெரிசல் அப்படின்றது எல்லா இடத்துலயும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏகப்பட்ட கூட்டம் திருச்சியில இருந்து அவர் எங்க போனாலும் அவ்வளவு கூட்டம் வந்து இருந்தது அப்படின்றதெல்லாம் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. விஜயினுடைய வாகனத்துக்கு கூட வரக்கூடிய அந்த ஒரு கூட்டத்தை வந்து ஒரு காணொளி வந்து மக்கள் மனதுல ஒரு பதபதத்தை, மக்களை வந்து பதபதக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு புறமுமே வந்துட்டு அவருடைய வாகனம் வருது, சைட்ல மக்கள் ஓடிக்கிட்டே வராங்க, பசங்க எல்லாம் ஓடிட்டு வராங்க. பின்னாடியே வந்து வண்டியிலையும் வந்து சில பேர் வராங்க. வண்டி மேல மோதி மொத்த மொத்தமா கீழே விழுந்து டயர்ல அடிபட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? இதையெல்லாம் வந்து ஏன் விஜய் கேள்வி கேட்கல? கண்டிப்பா அவருடைய வாகனத்துக்கு பின்னாடி ஓடி வராங்கன்னு தெரியுது. வண்டி வாகனத்திலேயே ரீல்ஸ் எடுக்கிற மாதிரி போட்டோ எடுத்துட்டே போறது, வீடியோ எடுத்துக்கிட்டே போறது, இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் ஏன் தவிர்க்க கூடாது? சுத்தி வரக்கூடிய அந்த வண்டி சுத்தி வரக்கூடிய அவர் வரக்கூடிய வேலையிலேயே எவ்வளவு பேர் வந்து தடுமாறி விழக்கூடிய காட்சிகள் எல்லாம் பார்க்க முடியுது. சோ இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு விஷயம். இதெல்லாம் தவெக தரப்புல இருந்து ஒழுங்குபடுத்திருக்கணும். இதை ஏன் பண்ணல விஜய் வந்து ஏன் இதை கண்டும் கண்டு கொள்ளாமலும் இருக்கிறாரு அப்படின்ற கேள்வியானது இணையதளங்கள்ல முன்வைக்கப்படுது. ஒரு புறம் இது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி பார்க்கப்பட்டாலும் அலட்சிய போக்கு அப்படின்றது விஜய் அவர்கள் மேல வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டாக பார்க்கப்படுது. அவருடைய அலட்சியம் அப்படின்றது மக்களை வந்து அவரு குறைவாக மதிப்பிட்டுட்டாரோ அப்படின்றதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது தலை ஒரு செவுத்து மேல ஏறி நிக்கிறதா இருக்கட்டும், வீடு மாடிகள்ல ஏறி நிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கே ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இறங்கி நில்லுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப சாஃப்டா மென்மையா வந்து கண்டிக்கிறது அப்படின்றது வந்து விஜய் பண்ணிருக்க வேணாம், கொஞ்சம் வன்மையாக கண்டிச்சிருந்தாரு அப்படின்னா அவருடைய தொண்டர்களை அவர் கட்டுப்படுத்த தவறிட்டாரோ அப்படின்றது இருக்கு. அது மட்டும் இல்லாம அவரே இந்த மாதிரியான செயல்களை ஊக்குவிக்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர் அவருடைய ரசிகர்கள் கூட விளையாடுறாரு, இதுல என்னங்க இருக்கு அப்படின்ற கேள்வி வரலாம். ஆனா அது அவங்கள உற்சாகப்படுத்துது. தன்னுடைய தலைவனை பார்த்த உடனே அந்த உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தி இவன் என்ன செய்யறான் அப்படின்றதே ஒரு அந்த நிலை தடுமாறி போறது அப்படின்றது எப்பவுமே ஆபத்தானது. அந்த ஆபத்து தான் இன்னைக்கு நேரி இருக்காங்க. பக்கத்து பேர் மயங்கி விழுறாங்கன்னா அந்த மயங்கி இருக்கிறவங்களை பார்க்கணுமா, விஜய் விஜய்னு கத்தணுமா? அந்த ஒரு அந்த கூட்டத்தினுடைய அந்த நிலை, அந்த மனநிலை அப்படின்றது எந்த மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரியான கேள்விகளானது இன்றைக்கு இணையதளங்கள் ஃபுல்லாவே வந்து வைக்கப்படுது. அதே மாதிரி திமுக தரப்புல வந்து நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. காவல்துறையினர் வந்து சரியாக செயல்படல, துரிதமா செயல்படல. இப்போ முப்பெரும் விழா நடந்தப்போ கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு 3000 போலீஸ் வந்து குவிக்கப்பட்டது. 3000 போலீஸ் அப்படின்றது எண்ணிக்கையில எவ்வளவு பெரியது, அதுவும் முதலமைச்சர் அப்படின்றப்போ அந்த பதவிக்கேற்ற பாதுகாப்பானது கொடுக்கப்பட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லாம அவங்க 3 லட்சம் பேர் எதிர்பார்த்தாங்க. அந்த அதுக்கேற்ற மாதிரியான காவல்துறை எல்லாம் குவிக்கப்பட்டு அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து நடத்தி முடிச்சிருந்தாங்க. விழாவை வந்து சிறப்பா நடத்தி முடிச்சாங்க. இப்போ விஜயினுடைய கூட்டம்னு வரும்பொழுது அங்க 10,000 பேர் வருவாங்க அப்படின்றத அறிவிச்சிருந்தா அப்ப 10,000க்கு கூடயும் வரலாம் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் இருக்கணும் இல்லையா? அதை வந்து காவல்துறை வந்து செய்ய தவறிட்டாங்க. இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு கூட்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, எத்தனை வாகனங்கள் வருது, எத்தனை பேருடைய நடமாட்டம் அந்த பகுதிகளில் இருக்குது, விஜய் வரப்போறதுக்கு முன்னாடி இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னா கட்டுக்கடங்காத கூட்டம் வருதுன்னா முன்கூட்டியே வந்து தகவல் தெரிவிச்சு நீங்க இந்த டைம் வர்றது நல்லது இல்ல, இந்த டைம் வாங்க அப்படின்ற மாதிரி இந்த கூட்டம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் தாமதமா வாங்க, இல்ல கொஞ்சம் முன்கூட்டியே வாங்க அப்படின்ற மாதிரியான அறிவுரைகள் எதுவுமே அங்க போச்சா போகலையா? இப்போ என்ன மாதிரியான ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது? 500 காவல்துறை வந்து கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க. 10,000 பேர் அப்படின்றப்போ 500 காவல்துறை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அதிகமான காவல்துறை கொடுத்திருக்கலாமே, விஜய் அவர்களுக்கு அதிகமான கூட்டம் வருது அப்படின்றது எவிடென்ட்டா எல்லா கூட்டங்கள்லயும் தெரியுது அப்படின்றப்போ கரூர்ல அலட்சிய போக்கோட தான் காவல்துறையும் நிகழ்ந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் தான் மக்கள் மத்தியில இருந்து இன்றைக்கு முன்வைக்கப்பட்டு இருக்கு. இணையதளங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களை கேள்வி எழுப்புறாங்க. அதே அளவுல திமுகவையும் கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறையினரை பகிரங்கமாக பல கேள்விகளை வந்து மக்கள் எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி விஜய் மேல வைக்கக்கூடிய இன்னொரு விமர்சனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைமைச் செயலகம் 10 மணிக்கு கூட இயங்குது, 10 மணிக்கு இயக்க வைக்கிறாங்க. மக்களுடைய நிலை புரிஞ்சுக்கிட்டு மக்களோட நிக்கணும், மக்களுடைய துயரத்துல நிக்கணும்னு சொல்லி திமுக அவ்வளவு தூரம் துரிதமா செயல்படுறாங்க. ஆனா விஜய் என்ன பண்ணாரு அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க. ஏன் அவர் கண்டுகொள்ளாம போனாரு? ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கணும் இல்லையா? இரவெல்லாம் வந்து சும்மா இருந்துட்டு அடுத்த நாள் வந்து சொல்றதுன்றது எந்த அளவுக்கு சரி? ஒருவேளை அவருக்கு திங்க் பண்ணவே டைம் கொடுக்கலையா? இல்ல திங்க் பண்ணி சில நேரங்கள்ல தான் என்ன தோணுதோ அதை செய்யறதுக்கு கூட விஜய் தவறாரா அப்படின்ற கேள்விகளானது முன்வைக்கப்படுது. சோ இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது விஜய் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுது, காவல்துறை மேலையும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, காவல்துறை மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனா பாதிக்கப்பட்டது என்னவோ மக்கள். சோ இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணுமா கேட்டா கண்டிப்பா எடுக்கணும். அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ல சில விஷயங்களை தவறிருக்கிறாருன்றப்போ அதை ஒப்புக்கொண்டு அவருடைய தரப்புலையும் இருந்தும் அதை சரி பண்ணணும். அதே மாதிரி காவல்துறை விஜய் மேல வைக்கக்கூடிய ஒரு காழ்ப்புணர்வா இருக்கட்டும், அவர் கேட்கப்பட்ட இடங்கள் வந்து கொடுக்கப்படல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இபிஎஸ் அவர்களுக்கும் இந்த இடம் தான் கொடுத்தாங்க. ஆனா இபிஎஸ் அவர்களுக்கும் இந்த இடம் தான் கொடுக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இது ஒரு நேரமான இடம் அப்படின்றப்போ ஒரு விசாரமான ஒரு இடத்த வந்து கொடுத்துருக்கலாமே அப்படின்றதுதான் பல பேருடைய கேள்வியாக இருக்குது. ஸோ காவல்துறையினுடைய சரியான ஒரு போக்கும் இதுல இல்லை அப்படின்றதுமே எவிடென்ட்டா தெரியுது. ஸோ இரண்டு பக்கமுமே வந்து மக்களுமே வந்து அவங்களுடைய கேள்விகளை சரியான நிலையில பொது உடைமையோட இரண்டு பக்கமுமே வந்து குற்றச்சாட்டுகளானது வைக்கப்பட்டுட்டு இருக்கு. தவெகவினர் இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் விசாரணையை தாண்டி இந்த விசாரணை சிபிஐக்கு போகணும் அப்படின்ற மாதிரி முன்வைக்கப்படுது. சோ இது எல்லாம் ஒரு பக்கம் திமுகவை குற்றம் சாட்டுறாங்க, தவெகவை குற்றம் சாட்டுறாங்கன்னு இருந்தாலும் பாஜக RSS அப்படின்ற மாதிரியும் குற்றம் சாட்டானது வைக்கப்படுது. இவர் ஒரு விஜயின் மேல இருக்கக்கூடிய அவர் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியதா இருக்கட்டும், சிறுபான்மையருக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக, சிறுபான்மையருக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக விஜய் இருக்கிறாரு. சோ அவருடைய கூட்டத்துல வந்து ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்துவதற்காக பாஜகவும் இந்த வேலையை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பல கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டு இருக்கு. சோ இதுல வந்து எல்லார் மேலையும் வந்து சந்தேகத்தை வந்து எழுப்பியிருக்கிறாங்க. இரவு நேரம் கூட கிடையாது, ஏர் ஷோல கூட வந்து வெயில்ல வந்து 5 பேர் இறந்தாங்க, 95 பேர் அனுமதிக்கப்பட்டு 90 பேர் வந்து காப்பாற்றப்பட்டாங்க. சோ இந்த கரூரை பொறுத்த வரைக்கும் 90 பேர் அனுமதிக்கப்பட்டு 40 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னா மருத்துவ வசதி சரியா கொடுக்கப்பட்டதா? மருத்துவம் ஒழுங்கா சரியான முறையில அந்த இடத்துல வந்து மக்களுக்கு ட்ரீட் பண்ணப்பட்டாங்களா அப்படின்ற கேள்வியும் வருது. திடீர்னு எதிர்பார்க்காத முறை இடத்துல எதிர்பார்க்காத நேரத்துல இந்த சம்பவம் நடந்ததுனால போதிய மருத்துவ வசதி இருந்ததா அப்படின்ற கேள்விகள் எழுப்பப்படுது. சோ மருத்துவ வசதி இல்லாம இத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறாங்களா, எண்ணிக்கை அதிகரிச்சதுக்கு அதுவும் ஒரு காரணமா, இப்படி பல கோணங்கள்ல பல கேள்விகளானது முன்வைக்கப்படுது. உங்களுக்கு என்ன தோணுது, மக்களுடைய கருத்து என்ன இருக்கு அப்படின்றத உங்க பார்வையில கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.